குட் மார்னிங் இந்த காரை இன்னைக்கு அம்பால ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த விக்டார்ங்கிறது ரொம்ப பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கார் இவ்வளோ ப்ரீமியமான ஒரு கார் இவ்வளோ ஃபீச்சர்ஸோட மாரதியோட ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு கார் லான்ச் ஆனதே இல்லை பட் அரினா ஷோரூம்ஸ்ல இந்த காரை வந்து இந்த டேக்லைனே பார்த்துருப்பீங்க இஸ் எஸ் காட்டிட் ஆல்னு சொல்றாங்க எஸ் காட் அந்த கார் இல்லாத ஃபீச்சர்ஸே கிடையாது நீங்கள் அட்டாச் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி சன் ரூஃபாக இருந்தாலும் சரி ஜெஸ்டர் கண்ட்ரோல் டீல் கேட் சரி எல்லாமே இந்த கார்ல இருக்கு இல்லையா சன் ரூஃபெல்லாம் இருக்குது இந்த மாதிரி ஃபீச்சர் கார் இருந்த கார் எல்லாத்துக்கு மேலே சேஃப்டி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க இந்த கார் வந்து போட் பிஎன்சிஎபிண்ட் ஜிஎன்சிஏபி ரேட்டில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கிருக்கு இந்த கார் ரொம்ப சேஃப் மட்டும் இல்ல இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டான பிரைசஸ்ல வந்து இருக்கு டென் பாயிண்ட் நைன்ல ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் பாயிண்ட் நைன் வரைக்கும் இந்த காரைஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் காரை பார்த்துருக்கீங்க வெரி வெரி ஸ்டைலிஷ் இந்த ஸ்டான்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வண்டி கிடைக்குது வண்டியோட ஸ்டைல் பீச்சர்ஸ் பத்தி சொல்லாதவங்க இல்ல இந்திய முமர்களுக்கு ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இந்த கார பத்தி பாசிட்டிவ் ரிவியூஸ் தான் கொடுத்திருக்காங்க ஒரு ஆள் கூட நெகட்டிவா அந்த கார பத்தி சொல்றதுக்கு ஒன்றுமே கமெண்ட் இல்ல ஸோ சமீபத்தில் லான்ச் கார்ல இவ்வளவு பாசிட்டிவ் ரிவியூ ஆன கார் எதுவுமே இல்ல சோ இந்த காரனைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் எல்லாரும் வந்து இந்த காரை நேரில் பார்த்து சீக்கிரமா புக் பண்ணுங்கன்னு அம்பா லோதா சார்மா கேட்டுக்கொள்ளுங்க லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி பொருள் கோபிநாத் வந்து லான்ச் பண்ணாரு அவரோட ஸ்பீச்சையும் பாத்திருக்கீங்க அதுவும் ரொம்ப இம்ப்ரெஸுவா இருந்துச்சு சோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்துமைக்கு நன்றி